நம்ம தென்காசி குத்துக்கல் வரிசை, அதுலேருந்து நம்ம நாலு பிளாட்டு பார்க்க போகிறோங்க. இந்த நாலு இடம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, நம்ம குத்துக்கல் வரிசையிலேருந்து மதுரை போகிற ரோட்டுங்க. மதுரை போகிற ரோட்டில் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுலேருந்து உள்ளே வந்தால் அந்த இருக்குது மெயின் ரோடு, அதான் பக்கம். அங்கேருந்து இரநூறு அடி தான் இருக்கும். உள்ளே வந்தால் நம்ம இடம்தான். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சுலைமான் ஹாஸ்பிட்டல், அதுக்கு ஆப்போசிட்டில் எஸ்எஸ் மருத்துவமனை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு அப்படி பின்னாடி ஒரு காலேஜ் வருது.
அது மட்டும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய டிடிசிபி லேஅவுட்டும் வருதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பிளாட் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பிளாட்டும் நாலு சென்ட் அஞ்சு சென்ட் அப்படிங்கிற வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் மினிமம் மூணு சென்ட்லேருந்து அஞ்சு சென்ட் பத்து சென்ட் எப்படினாலும் எடுத்துக்கலாங்க. மொத்தமானாலும் கொடுப்பாங்க. எல்லாமே அப்ரூவ்டு பிளாட் தாங்க. அதுவும் எல்லாமே கிழக்கு பார்த்த மனைகள்.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் இடம் தேடி இருக்கீங்களாங்க? இந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள், பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும், நம்ம இடத்த நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்ம நம்பர் இருக்குது, அது கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.